வணக்கம் நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடுத்தவங்களை குறை சொல்வது பற்றி தாங்க இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம். நாம ஏன் அடுத்தவங்களை குறை சொல்றோம்? இந்த குறை சொல்றதுனால என்னென்ன நடக்குது, இந்த குறை சொல்றதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கறது தான் இன்னைக்கு இந்த குட்டி கதை வாயிலாக பார்க்க போறோம்.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கலிங்க நாட்டு சக்கரவர்த்திக்கு 2 குழந்தைங்க இருந்தாங்களாம். ஆணும் பெண்ணுமாக இருந்தாங்களாம். 2 பேருக்கு முடிய எப்பொழுதும் சண்டை வருமா. காலையில முழிச்சையிலிருந்து இரவு தூங்க போறது வரைக்கும் 2 பேருக்கும் ஒரே சண்டையாம். சண்டைக்கு என்ன காரணம்னா, ஒருத்தங்களை ஒருத்தங்க மாறி மாறி குறை சொல்வாங்களாம். குறை சொல்லி வாக்குவாதம் முற்றி போய் சண்டை வருமா. தான் பிடித்த முயலுக்கு 3 கால்கள் என்று 2 பேரும் வாதாடுவாங்களாம். சக்கரவர்த்தியும் அரசியாரும் எவ்வளவோ புத்திமதிகள் சொல்லியும் ஒன்னும் எடுபடலையாம். ஒரு பிரயோஜனமும் இல்லையா. அரசர் யோசிச்சாராம், போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது 2 பேரும் கற்றுக்கொள்வாங்க அப்படின்னு. ஒரு நாள் சக்கரவர்த்தி வேட்டைக்கு போகும்போது தன்னோட 2 குழந்தைகளையும் கூட அழைச்சிட்டு போனாராம். காட்டுல சுற்றி திரிந்து வேட்டையாடினால இப்ப 3 பேர் களைத்து போய் ஒரு ஆற்றின் கரையில உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்களாம். அந்த ஆற்றுல நிறைய விலங்குகளும் பறவைகளும் தண்ணி குடிச்சிட்டு இரையை பொறுக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருந்துச்சாம். அதுல ஒரு வாத்தும் அதோட 5 குஞ்சுகளும் இரைய பொறுக்கிட்டு அந்த ஆற்றுல நீந்திக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருந்துச்சாம். இத 3 பேரும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் பொழுது எங்கிருந்தோ தூரத்திலிருந்து வந்த பருந்து திடீர்னு அந்த வாட்டின் ஒரு குஞ்சை தூக்கிட்டு பறந்து போயிருச்சாம். இந்த அம்மா வாத்து எவ்வளவோ போராடியும் காப்பாற்ற முடியலையா. இப்ப சக்கரவர்த்தி தன்னுடைய மகனிடம், இப்போ நடந்த நிகழ்ச்சியில் இந்த பருந்து செய்த வேலை சரிதானா, சரியா தப்பா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாராம். மகன் என்ன சொன்னானாம் தெரியுமா? இந்த பருந்து செய்தது சரிதான், இந்த பருந்துக்கு பசி எடுத்தது, இந்த பருந்தின் இரை இந்த வாத்து குஞ்சுதான், அதனால இந்த வாத்து குஞ்சு எடுத்துட்டு போச்சு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னானாம். இப்ப சக்கரவர்த்தி மகளிடம், நீ உன்னோட கருத்தை சொல்லு, இந்த பருந்து செய்த வேலை சரியா தப்பா அப்படின்னு கேட்டாராம். மகள் என்ன சொன்னாலாம் தெரியுமா? என்ன ஆனாலும் இந்த பருந்து செய்த வேலை தப்புதான், இந்த வாத்து குஞ்சும் ஒரு உயிர் தானே, ஒரு உயிரை கஷ்டப்படுத்தலாமா? அந்த அம்மா வாத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அதனால இந்த பருந்த மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாளாம். அப்பொழுதுதான் சக்கரவர்த்தி 2 குழந்தைகளையும் அணைத்து, இப்பொழுது நடந்த நிகழ்ச்சி ஒன்றுதான், ஆனால் அவரவர் பார்வையிலே இருந்து பார்க்கும் பொழுது மட்டும்தான் அதில் உள்ள நியாயம் வேறுபடுகின்றது. இதை போலத்தான் ஒரு பிரச்சனைய அவர்களுடைய ஆங்கிள் அவர்களுடைய பார்வையில இருந்து பார்த்தால்தான் அதில் உள்ள நியாயம் புரியும்.
சும்மா அடுத்தவர்கள் மீது குற்றங்களையும் குறைகளையும் கண்டுபிடித்து குறை கூறி கொண்டிருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனையும் சண்டையும் தான் வரும், நிம்மதியே இருக்காது அப்படின்னு எடுத்து சொன்னாராம். ஆமா நட்புகளை, நம்மிடம் வந்து அடுத்தவர்களை பற்றி குறை கூறுபவர்கள் நிச்சயம் ஒரு நாள் நம்மை பற்றியும் அடுத்தவர்களிடம் குறை கூறுவார்கள். சரி, இவங்க ஏன் அடுத்தவர்கள் மீது குற்றங்களையும் குறைகளையும் கண்டுபிடித்து குறை சொல்லிட்டு இருக்காங்க? அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாழ்வு மனப்பான்மையா, நம்பிக்கை இல்லாத தன்மையா, சமுதாயத்தில் தன்னை அனைவரும் உயர்வாக நினைக்க வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்கள் மீது குற்றங்களையும் குறைகளையும் கண்டுபிடிச்சு தூக்கி போடுவாங்களாம். அடுத்தவர்களின் முன்னேற்றத்தையும் சாதனைகளையும் வெற்றிகளையும் கண்டு பொறுக்க முடியாமல் குறைய கண்டுபிடிச்சு சொல்வாங்களாம். சரி, இந்த குறை கூறுவதால் ஏற்படும் தீமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில் நிம்மதி இருக்காதான், உறவுகள் விரிசல் அடையுமா, நட்பு அழியுமா, சமுதாயத்தில் நம்பிக்கை மரியாதை மதிப்பு இருக்காதான். சரி, இந்த குறை சொல்வதை எப்படி நிறுத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டுமா, நேர்மறையான எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டுமாம், அடுத்தவர்களிடம் உள்ள நிறைகளை மட்டுமே பார்க்க வேண்டுமாம். சரி, இந்த குறையே சொல்லிட்டு இருக்காங்களா, அவங்கள நம்ம என்னதான் செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் அவர்களை மாற்றவே முடியாது. மாற்றிக்கொள்ள முடியாததை ஏற்றுக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். ஏற்றுக்கொள்ள முடியாததை தவிர்த்து விடுவதுதான் அதி புத்திசாலித்தனம். ஆமா நட்புகளை, நாமும் அடுத்தவர்களிடம் உள்ள குறைகளை பார்க்காமல் நிறைகளை மட்டுமே பார்த்து பழக ஆரம்பித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.